M S Anand, Ko Uthaman, Madan, R J Ramalingam, G Raja, K Ramu, Bala, Murugan, Sheikh, Delhi Vimal, Kali builders, S Kumar, S Sunil, Sa Veera, K Kalaiyarasan, Raman, Ramamurthy, Kumar அவர்களையும், வடசென்னை மாவட்ட நிர்வாகிகள் கானா பிரேம்குமார், கூண்டு கணேஷ், பி கொண்டா, நாகராஜ், கபேரி.
இந்திய குடியரசுக் கட்சி பீமாராவ் இணைந்து நடத்தும் மாபெரும் கண்டன.
பெண்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். தற்பொழுது இந்த கண்டன உரையை எனக்கு பின்னால் பேச இருப்பதால் மரியாதைக்குரிய நமது மாநில துணைத் தலைவர் அண்ணன் டி விஜயநாதன் அவர்கள் உரையாற்றுவார்கள். இப்பொழுது நமது மைய சென்னை மாவட்டத்தினுடைய மாவட்ட பொருளாளர் அருமை சகோதரர் எம் செந்தில்நாதன் அவர்கள் இந்த கண்டன உரையாற்றுவார்கள்.
அடுத்து மாநில முன்னாள் துணைத் தலைவர் அண்ணன் ரணசோழன் பேசுவார்.